கன்னியாகுமரி மாவட்ட செய்தி. தாய் சேய் நல ஒருங்கிணைப்பு கூட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகா பகுதிக்கு உட்பட்ட பூதப்பாண்டி அரசு தாலுகா மருத்துவமனையில் தாய் சேய் நல ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட சமூக நல அலுவலர் விஜய மீனா கலந்து கொண்டு பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதால் பெண் குழந்தைகளுக்கான அரசின் ஏராளமான திட்டங்களை விளக்கி கூறினார். சமுதாயத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் சாதித்து வருவதை சுட்டிக்காட்டி இது குறித்த விழிப்புணர்வை சமூகத்திற்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று பேசினார். இந்த கூட்டத்தில் குடும்ப நலம் துணை இயக்குனர் பொறுப்பு ரவிக்குமார், பூதப்பாண்டி அரசு தாலுகா மருத்துவமனை பொறுப்பு தலைமை மருத்துவர் பியூலா ஆகியோர் கலந்து கொண்டு கருவுற்ற தாய்மார்களுக்கு சிகிச்சை அளிக்கும் முறைகள் குறித்தும், ஆபத்தான நிலையில் உள்ள கர்ப்பிணி பெண்களை கையாளுவது எப்படி, தகுந்த நேரத்தில் மேல் சிகிச்சைக்காக பரிந்துரைப்பது எவ்வாறு என்பதை குறித்து இந்த கூட்டத்தில் விளக்கி கூறினார்கள்.